திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது சண்டை காட்சியில் தன் நடிப்பு திறமையை காட்டிய ரஜினிகாந்த். அதை பற்றி பார்ப்போம். புதுக்கவிதை படத்திற்காக தீப்பந்தம் சண்டை காட்சி ஒன்றை படமாக்கி கொண்டிருந்தார்கள். எதிரிகள் ரஜினி மீது தீப்பந்தங்களோடு பாய்வது போல் படமாக்கிய போது பாலச்சந்தர் செட்டுக்கு வந்திருந்தார். சண்டை காட்சிக்கும் அவருக்கும் வெகு தூரம் என்பதால் படப்பிடிப்பை பார்த்ததும் பயந்து விட்டார். ரஜினிக்கு ஏதாவது ஆபத்து உண்டாக்கிடாதீங்கப்பா, ஜாக்கிரதை என்று எச்சரிக்கை செய்தார். நீங்கள் இங்கிருந்தால் வேலை நடக்காது என்று பாலச்சந்தரை முதலில் அங்கிருந்து அனுப்பிய பின்னரே படப்பிடிப்பை தொடர்ந்தார் இயக்குனர் எஸ்பி முத்துராமன். அந்த சண்டை காட்சியில் அருமையாக சண்டை செய்தார். தீப்பந்தங்களுடன் சண்டை போடும்போது டூப்பு போடலாம் என்று எஸ்பி முத்துராமன் கேட்டார். அதற்கு வேண்டாம் சார் என்று ரஜினியே நடித்தார். அடுத்தது நான் மகா நல்ல படத்தில் கிளைமாக்ஸ் காட்சியில் கண்ணாடி மாளிகை செட்டில் படமாக்கப்பட்டது. கண்ணாடிகள் எல்லாம் நொறுக்கப்பட்டு முகத்தில் தெரிந்து விழும் அளவில் ரிஸ்கான அந்த காட்சியில் ரஜினி தைரியமாக நடித்தார். அந்த காட்சியில் சிறிது மிஸ் ஆனாலும் கண்ணாடிகள் உடலிலும் முகத்தில் பட்டுவிடும். அதுக்கடுத்தவர் மனிதன் படத்தில் கிளைமாக்ஸ் காட்சியில் வெடிகுண்டு வீசி 15 நாள் படமாக்கப்பட்டது. எரியும் காரில் சிக்கிய ஸ்டண்ட் நடிகர் ஒருவர் தன் கைவிரல் ஒன்றை இழந்தார். எரியும் காரில் ரஜினியை உட்கார வைத்து ரஜினி க்ளோஸ்அப் எல்லாம் எடுத்தோம் என்றார் இயக்குனர் எஸ்.பி. முத்துராமன். கழுகு படத்தில் எல்லா வசதிகளும் கொண்ட பெரிய பஸ் ஒன்றை ஏற்பாடு செய்து படப்பிடிப்புக்கு பயன்படுத்தினோம். ரஜினிக்கு இந்த படத்தில் நிறைய ஆக்ஷன் உண்டு. பஸ்ஸை தானே ஓட்டியபடி சண்டை காட்சி ஒன்றில் நடித்தார். குற்றாலம் அருகில் மலைப்பகுதிகளில் ஏறி ஏறி ஒய்ஜி மகேந்திரன் ஒரு கட்டத்தில் என்னால் முடியாது என்று ஓடியே போய்விட்டார். கிளைமாக்ஸ் சண்டை காட்சியில் நிறைய ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன. ஈட்டிகள் ரஜினியை நோக்கி நேராக வந்து பாயும். ரஜினி தன் வேகத்தினால் அவற்றிலிருந்து விலகுவார். இது ரிஸ்கான காட்சி, படத்தில் பார்த்தால் தெரியும். அடுத்தது இராணுவ வீரன் படத்தில் ரஜினிக்கு எதிரான வேடம் சிரஞ்சீவி. நக்சலைட்டாக வரும் சிரஞ்சீவிக்கும் ரஜினிக்கும் வேகமான கேரக்டர். அதை ரஜினி ரசிகர்கள் விரும்பவில்லை. அது மட்டுமின்றி அப்போது எம்ஜிஆர் சிஎம்மாக இருந்தால் கதையில் நக்சலைட் பற்றி விஷயங்களை சரியாக சொல்ல முடியவில்லை. இந்த படத்தில் சிரஞ்சீவியும் ரஜினியும் மோதும் சண்டை காட்சிகள் விறுவிறுப்பாகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். இரண்டு பேரும் சமமாக சண்டை போடுவார்கள். அடுத்தது பாயும்புலி படத்தில் சண்டை காட்சியில் ரஜினி ரிஸ்க் எடுத்து சண்டை செய்வார். ஜெய்சங்கர் ரஜினியும் போடும் சண்டைகள் அற்புதமாக இருக்கும். ரஜினி வைக்கும் ஸ்டெப் சூப்பராக இருக்கும். ஸ்பீடாக ஃபைட் இருக்கும். அடுத்தது முரட்டுக்காளை படத்தில் ரயில் சண்டை காட்சி. அப்போது சோலே இந்திய படத்தில் ரயில் ஃபைட் ஒன்று இருந்தது. அதே போல் தமிழ் படத்தில் ஃபைட்டு வைக்க வேண்டும் என்று இயக்குனர் எஸ்பி முத்துராமன் கேட்டுக்கொண்டார். அதுபோல் ஓடும் ரயிலில் ரஜினி போடும் ஃபைட் திகிலாகவும் இருக்கும். ஒரே சமயத்தில் ஓடும் ரயிலில் மேல்கூரையில் ஓடுவதும் ஃபைட் செய்வதும் பிரமிக்க வைக்கும். ஓடும் ரயில் மேல் அங்கங்கு பாலம் இருக்கும். இவர்களுக்கு ரயில் பெட்டியில் மேல் சண்டை செய்யும் போது பாலம் வந்தால் குனிய வேண்டும், இல்லை என்றால் தலையில் அடிபடும், உயிருக்கு ஆபத்து தான். ஸ்டண்ட் மாஸ்டர் பாலம் வருது குனிய வேண்டும் என்பார். ரஜினியும் ஸ்டண்ட் நடிகரும் குனிந்து விடுவார்கள்.
இந்த சண்டை காட்சி எடுப்பதற்குள் உயிர் போய் உயிர் வரும். ஏவிஎம் சரவணன் அவர்கள் சண்டை காட்சியை பார்த்ததும் மிரண்டு போனார். அந்த சண்டை காட்சிகளை அருமையாக எடுத்தார்கள். யாருக்கும் ஆபத்து இல்லை. ரஜினி சண்டை என்றால் எம்ஜிஆரை போல் துள்ளி குதித்து வருவார். இந்த படத்தில் சண்டை காட்சி அமைத்தது ஜீரோ ரத்தினம். அவருடைய சண்டை காட்சிகள் ரசிக்கும்படி இருக்கும். ஸ்டெப்புகள் சூப்பராக ஸ்பீடாக வைத்திருப்பார். இவருடைய சண்டைகள் காட்சி, தீ விபத்துக்குள் சண்டைக்கு போடும் காட்சி, கம்பெனிக்கு மிஷின் ஓடவிட்டு அதற்குள் சண்டை காட்சி, ஆற்றின் மலைப்பகுதியில் ரிஸ்கை எடுத்து சண்டை காட்சி எடுப்பார். பைக் சண்டை காட்சி, கார் ரேஸ் சண்டை காட்சி ஒரு பிரமாதமாக எடுப்பார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.